வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து தொண்டையில் சளி தொடர் இருமலை பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த டாபிக் பார்க்குறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கே பார்த்தாலும் இருமல், சளி இந்த தொந்தரவுகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இருமல்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இருமல்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்மளுடைய சுவாச பாதைகளில் வந்து ஒரு மியூக்கோசல் லைனிங் அண்ட் சிலியா இருக்கும். ஸோ அது எனி அலர்ஜன்ஸ் எது வந்து பாக்டீரியாஸ் இல்லை வைரஸ் எது வந்தாலும், எந்த அலர்ஜன்ஸு ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எது வந்தாலும் நம்ம உடலில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதை வெளியே தள்ளுறதுக்காக வர ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான் வந்து காஃப் அப்படிங்கிறது. ஸோ இந்த இருமலை நினச்சி யாரும் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா காஃப் வந்து எதனால் வருது அப்படின்றத சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த காஃப்னா என்ன அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கிட்டோம். காஃபில் வந்து வித்து, அதாவது ஃபீவரோடு வருது, வித்தவுட் ஃபீவரோடு வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இருமல் வந்து 2 வாரங்களுக்கு மேலே வித் ஃபீவரோட, அதாவது காய்ச்சலோட ஒரு இருமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டிபியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான பரிசோதனை பண்ணி அதுக்கான மருந்துகளும் மருத்துவமும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுவே வந்து இருமல் வந்து எந்த ஃபீவர் இல்லாமல் ஒரு வருது அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஒரு அலர்ஜியோ இல்லை ஆஸ்துமா கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா காஃப் வித்தவுட் ஃபீவராக வரும். ஸோ இதுவே வந்து இருமல் வித்து ரொம்ப எக்ஸ்பெக்டரேஷன் சளி ஜாஸ்தியாக வருது அப்படின்னாலே லங்ஸில் ரொம்ப பாதிப்பாயிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது பிராங்கைட்டிஸோ இல்லை நிமோனிக் கண்டிஷன் இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா காஃப் வித் mucus, அதாவது எக்ஸ்பெக்டரேஷன், அதாவது சளி ஜாஸ்தியாக சில சொல்லுவாங்க, இருமல் வந்து பயங்கரமாக சளி வெளியே வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் தான் கண்டிப்பாக வந்து லங்ஸில் பாதிப்புண்டு. ஸோ அதுக்கான வந்து மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய குழந்தைங்களுக்கு வந்து தாய்மார்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பால் ஃபுல்லாக நல்லா விளையாடுறான், நைட் ஆனால் இருமல் படுத்தாலே பயங்கரமாக இருமல் வருது ஏன் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நைட்டில் இருமல் வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து போஸ்ட் நசல் ட்ரிப்பிங்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, சளி அதிகமாக இருக்கும்போது படுத்திருக்கும்போது, லையிங் பொசிஷனில் படுத்திருக்கும்போது சளி தொண்டையில் அதிகமாக வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி வடிய வடிய என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணுன்னா, உடல் வந்து அந்த சளியை வெளியே தள்ளுறதுக்காக ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுத்தி ஒரு காஃபாக உண்டாக்கும். ஸோ அதுதான் வந்து நைட்டில் வந்து அதிகமாக இருமல் வர்றதுக்கான காரணம். ஸோ நைட்டில் இருமல் வர்றதுக்கு முக்கியமான எது அலர்ஜிக் அண்ட் ஆஸ்துமா கண்டிஷனில் தான் வரும். ஸோ அதுக்கான நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப்னு சொல்லுவாங்க. இந்த இருமல் வந்து பார்த்திங்கன்னா எந்த நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஒரு 2 வீக்ஸுக்கு வந்து அப்படியே தொடர்ச்சியாக இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த மெடிசன் எடுத்தாலும் கண்ட்ரோலே ஆகாது. ஸோ அதுக்கு பேர் போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப். அதாவது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சளி பிடிச்சி கொஞ்சம் குணமடைஞ்சிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இருமல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது கேட்கவே கேட்காது. ஸோ இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு சின்ன பாதிப்பு உடலில் ஏற்படுத்தியிருக்கும். அது கொஞ்சமாக அது புண்ணு மாதிரி ஆகிருக்கும் தொண்டையெல்லாம். ஸோ அப்போ வந்து அது இந்த புண்ணு கொஞ்சமாக ஆற ஆற வந்து என்ன ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். அதுக்கான மருந்து நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி இருமல் இருக்கும்போது நமக்கு வீட்டில் வந்து ஒரு சின்ன ஹோம் ரெமடிஸ் என்ன மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பால் உணவில் சேர்த்துக்காதீங்க. ஆனால் சப்போஸ் ஒரு சில குழந்தைகள் வந்து பால் குடிக்க வேணும்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா மஞ்சள் மிளகுத்தூள் போட்டு நல்ல நீர்த்த பால், அதாவது ஒரு கால் டம்ளர் பால்னா முக்கால் டம்ளர் தண்ணி கலந்து அந்த மாதிரி நீர்த்த பாலாக கொடுங்க. ரெண்டாவது என்னென்னா துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி இந்த மூணுமே ஒரு சூப்பாவோ இல்லை சூப் செய்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்லாம். அப்புறம் வெறும் தேன் மட்டும் நல்ல நல்ல தேனாக இருந்தால் வெறும் தேன் மட்டும் எடுத்து அப்படியே நல்லா தொண்டையில் படுற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா மெதுவாக சுவைத்து சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது கண்டிப்பாக காஃப் உடனே வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருமல் வர்றதுக்கான காரணம் என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து எடுத்துக்கோங்க. இருமலுக்கான மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.